அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய காவலன் என்ற தொடரில் நாம் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டித் தந்த நல்லமல்களையோ அல்லது சில இறைநேசர்கள் தங்களுடைய கிதாபுகளிலே பதிவு செய்திருக்கக்கூடிய நல்லமல்களையோ பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு முக்கியமான அமல் என்னவென்றால், முஹர்ரமினுடைய மாதத்தில் ஆஷுராவினுடைய தினத்தில் நாம் இந்த அமலை செய்தால் வருடமெல்லாம் ஏழ்மை நம்மை வந்து அணுகாது, ரிசக்கிலே எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காதோ. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான அமலத்தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். எந்த ஒரு மனிதர் ஆஷுராவுடைய தினத்தை அடைகிறாரோ அந்த நாள்ல நீங்க நோன்பு வச்சுட்டு இரண்டரை காஜக்கள் நஃபில் தொழுது எழுநூத்தி எண்பத்தி ஆறு தடவை பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்கிற அந்த ஆயத்தை ஓதி ஏதாவது ஒரு தானியங்களை வாங்கி, கோதுமையோ அல்லது அரிசியோ போன்ற தானியங்களை வாங்கி அதிலே ஊதி அந்த தானியங்களை ஏழைகளுக்கு நீங்கள் சதக்காவாக கொடுத்து விட்டால் அல்லாஹுவினுடைய அருளால் இந்த அமலினுடைய பரக்கத்தை கொண்டு அவர்களுக்கு ஏழ்மை வந்து அணுகாது. மீண்டும் அடுத்த முறை இஸ்லாமிய காவலன் என்ற தொடரிலே உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.